தென் தமிழ்நாட்டின் அடர்ந்த காட்டில் ஒரு மறந்து போன இசக்கி அம்மன் கோவில் இருந்தது. கிராம மக்கள் அதைக் குற்றமிக்க இடமென நம்பினார்கள். அந்தக் கோவிலுக்குள் சென்றவர்கள் திரும்பி வரவே இல்லை. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு பேராசை மிக்க நிலத்தரசு கோவிலின் நகைமணிகளை திருட முயன்றான். அப்போதுதான் அம்மன் கோபத்துடன் அந்தக் காட்டையே ஒரு மறைந்த இடமாக மாற்றினாள். இப்போது சென்னையில் இருந்து வருவதை பெரிதும் விரும்பும் ஒரு இளம்பெண் அஞ்சலி, வரலாற்று ஆய்வாளராக தனது நண்பன் விக்ரமுடன் அந்த கிராமத்திற்கு வருகிறார். ஒரு பழைய ஓலைச்சுவடியில் இசக்கி அம்மன் கோவிலின் ரகசியம் மற்றும் ஒரு அற்புதமான பஞ்சலோகம் சிலை குறித்து தகவல் கிடைக்கிறது. அந்த சுவடியில் எச்சரிக்கை கூறப்படுகிறது. மனசாட்சியாக இருக்கின்றவரே அருகில் செல்லலாம். பேராசைக்காரன் அழிந்து விடுவான். கிராம மக்களின் எச்சரிக்கையை மீறி அஞ்சலி மற்றும் விக்ரம் காட்டுக்குள் செல்கிறார்கள். கோவிலை அடைந்த பிறகு விசித்திரமான நிகழ்வுகள் தொடங்குகின்றன. காற்றில் கிசுகிசுப்பு, நிழல்கள் நகர்வது, பழைய மணி சத்தங்கள். அவர்கள் அந்த சிலையை கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் விக்ரம் அதை எடுக்க முயன்றவுடன் பூமி அதிர்கிறது. அன்றிரவு விக்ரம் மறைந்து விடுகிறான். அஞ்சலி ஒரு கல் சுவரில் ஒரு வாசகத்தைக் காண்கிறாள். இசக்கி பார்த்துக் கொள்கிறாள். எடுத்ததை திருப்பிச் செலுத்து. அவள் காட்டில் சிக்கிக் கொள்கிறாள். ஒவ்வொரு இரவும் அவளுக்குச் சமாதானமும் கோபமும் கலந்த இசக்கி அம்மனின் தரிசனங்கள் தோன்றுகின்றன. அவள் உணர்கிறாள், அம்மன் கொல்லவில்லை, சோதிக்கிறார். சிலையை திருப்பிக் கொடுத்து உண்மையுள்ள பக்தியை வெளிப்படுத்தும் போது சாபம் நீங்குகிறது. காலை விடியும் போது விக்ரம் மீண்டும் தோன்றுகிறான், உயிரோடு, ஆனால் மாறிப்போன மனதுடன். அஞ்சலி கிராமத்திற்கு திரும்பி கோவிலை மறுபடியும் கட்டிக் கொடுக்கிறார். அந்த நாள் முதல் காடு மறுபடியும் புனிதமானதாக மாறியது. இசக்கி அம்மன் மீண்டும் மக்கள் மனத்தில் உயிருடன் நிலைத்தார். ஆனால் ஓலைச்சுவடி இன்னும் அஞ்சலியின் கையில் இருக்கிறது, பாதி எரிந்த நிலையில். இரவில் மட்டும் ஒரு புதிய வரி தோன்றுகிறது. இசக்கி மறுபடியும் எழுவாள். சமநிலை குலைந்தால்.